திருக்குறள் கதைகள் கதை எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. பார்வை ஒன்றே போதுமே. என்னை தொட்டு சென்றன கண்கள், ஏக்கம் தந்தே சென்றன கைகள். எவ்வளோ அருமை எழுதியிருக்கார் கவிஞர். கண்ணதாசன்னா கண்ணதாசன் தான் என்றான் லிங்கம். சும்மா அளக்காத, இதில் என்ன புரியுது உனக்கு என்றாள் சுமதி. என்ன அப்படி சொல்கிற? உன் கண்கள் என்னை தொடுது, ஆனால் உன் கைகள் என்னை தொடலையேன்னு ஏக்கமாக இருக்குது, இதுதான் அர்த்தம். பரவாயில்லையே, அர்த்தம் புரியாமலேயே அளக்கிறியோன்னு நினச்சேன் என்றாள் சுமதி. அப்போ ஏக்கத்தை போக்குவியா என்றான் லிங்கம். அது முடியாதுடா கண்ணா. ஏன் கண்ணு? அந்த பாட்டோட அடுத்த வரிகளே அதுக்கு பதில் இருக்குது. அப்படியா? அடுத்த வரியில் என்ன வருது என்று மனதுக்குள் பாட்டை சொல்லி பார்த்த லிங்கம், முள் நிறுத்தி போனது வெட்கம். ஓ, அதுதான் காரணமா என்றான். சுமதி ஆமோதிப்பது போல் தலையாட்டினாள். ஏன் கஷ்டப்பட்டு முள்ளு மேல் நிற்கிற? என்ன செய்யணும்னு அடுத்த வரியிலே சொல்லியிருக்காரு கவிஞர். அடுத்தவர் என்ன என்று சுமதி யோசிப்பதற்குள், முத்துச்சரமேவா எந்தன் பக்கம் என்றபடியே அவள் கையை பிடிக்கப் போனான் லிங்கம். சட்டென்று பின்வாங்கிய சுமதி, இங்கே பாரு, தொட முயற்சி பண்ணா நீ என்னை மறந்துட வேண்டியதான் என்றாள் கோபத்துடன். அவள் திடீர் கோபத்தால் அதிர்ச்சி அடைந்த லிங்கம், சும்மா கையை தொட வந்ததுக்கு இப்படி எகிரி குதிக்கிற? எனக்கு ரோஷம் இருக்குது, இனிமேல் நான் அவனை பார்க்க வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு கோபமாக கிளம்பினான். சுமதி அதிர்ச்சியுடன் நின்றாள். ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரு நாள் லிங்கம் தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்த போது எதிரில் சில பெண்கள் நடந்து வந்து கொண்டிருந்தனர். எதிர்ச்சாலையில் நடந்து வந்து கொண்டிருந்த லிங்கம் அவர்களை கவனிக்கவில்லை. அவர்களை கடந்து சென்றபோதுதான் ஏதோ உள்ளுணர்வு தோன்றி சட்டென்று திரும்பி பார்த்தான். அவர்களில் சுமதியும் இருந்ததை அப்போதுதான் கவனித்தான். அவன் பார்த்த நேரத்தில் அவளும் அவனை கடைக்கண்ணால் ஒரு கணம் பார்த்துவிட்டு பிறகு முகத்தை திருப்பிக் கொண்டாள். லிங்கத்தின் உடலில் சுரி என்று ஒரு உணர்வு பரவியது. என்னை பார்க்கவே மாட்டேன்னா அப்புறம் எதுக்கு இங்கே வந்திருக்க என்றாள் சுமதி. நீ தான் வர சொன்ன. நான் வர சொன்னேன்னா இது என்ன புது கதை? காலையில் தெருவில் போகிறப்ப என்னை பார்க்கல, தெருவில் நடந்து போகிறப்ப எதிர்த்தாப்பில் நடந்து வரவங்கள பார்க்காம இருக்க முடியுமா? அப்படியா பார்த்த நீ? ஒரு நொடியே பார்த்தாலும் கடைக்கண்ணால் பார்த்தாலும் ஆள் அப்படியே அடித்து தூக்கிட்டு போகிற பார்வையில் அது. அதான் ஓடி வந்துட்டேன். இன்னொரு விஷயமும் புரிஞ்சுது. என்ன?
உன்னை தொட்டா ஒரு சிரிப்பு வரும்னு நினச்சி தான் அன்றைக்கி உன்னை தொட முயற்சி செஞ்சேன். ஆனால் உன் பார்வையிலேயே கிடைக்கிற சந்தோஷம் இவ்வளோ இருக்கே, தொடரையெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம் முடிவு செஞ்சுட்டேன். போய்யா என்றார் சுமதி. முள்ளில் நிறுத்தி போனது வெட்கம் என்று பாடினான் லிங்கம். அடுத்த வரைக்கும் போயிட போகிற ஜாக்கிரதை என்றாள் சுமதி. காமத்துப்பால் களவியல் அதிகாரம் நூற்றி பத்து குறிப்பறிதல். குறள் ஆயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. கண்களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. பொருள்: கண்களால் என்னை நோக்கி களவு கொள்ளும் அந்த சுருங்கிய பார்வை காமத்தில் பாதியை விட பெரியது. நன்றி.